வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். இப்போ காலைல என்ன செய்ய போகிறேன்னா, பேரனுக்கு நூடுல்ஸ், கோதுமை நூடுல்ஸு. அது அந்த நூடுல்ஸ் நான் பாட்டி இன்றைக்கி பேரனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு கொடுக்க போகிறேன். லஞ்சுக்கு சாதம் தான் செய்கிறேன், வெரைட்டி சாதம். அதனால் கோதுமை நூடுல்ஸு பாட்டி இன்றைக்கி அவனுக்கு செஞ்சு கொடுக்குறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் அவனுக்கு நூடுல்ஸ் செஞ்சு. நூடுல்ஸு ஸ்டாப் பண்ணிட்டேன். நூடுல்ஸ் செஞ்சாலும் நான் ப்ளைன் நூடுல்ஸ் தான் வாங்கி வீட்டில் போடுற மசாலா போட்டு நான் செஞ்சு கொடுப்பேன். சுடு தண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். அதனால் சிக்கன் போட்டு செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, அப்போ தான் ஒட்டாமல் வரும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள், இப்படி கட் ஆயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து ஸ்பூன் எடுத்து இப்படி பார்க்கணும். இப்படி கட் ஆச்சுன்னா எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, கொல கொலன்னு ஆயிரும். இப்போ பாட்டி வடிகட்டிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா வானொலியை காய வச்சுட்டேன். சிக்கன் பொரிச்சிட்டேன் பாருங்கள். சிக்கன் போட்டு தான் அந்த நூடுல்ஸ் செய்ய போகிறேன். ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கன், கொஞ்சம் தான் செய்கிறேன், ஒரே ஒரு பாக்கெட்டு. அது வந்து ஒரு கால் கிலோ பாக்கெட்டு. அதனால் ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூண்டு பார்த்திங்கன்னா மூணு பல், ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம். இப்போ இதை இது கூடயே போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்குங்க. பூண்டு தட்டி போடுங்க, நல்லா வாசனை வரும். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து டீஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தக்காளி சாஸ், சோயா சாஸ் வந்து இந்த டொமேட்டோ சாஸ்லேயே ஒரு ஸ்பூன் ஊற்றிடுறேன் பாட்டி. இதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த சிக்கனையும் போட்டுக்கலாம், முட்டை கூடயே. இப்போ அந்த நூடுல்ஸ் அதில் போட்டு நூடுல்ஸ் உடையாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே பாட்டி சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் வச்சுருக்கேன் பாருங்கள், அதை ஊற்றிக்கலாம். கேஸை ஸ்லோவாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. வெறும் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் இது மேலேயே போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். மிளகாத்தூள் இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செய்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெயை சூடாக்கி அதில் போட்டு வச்சுக்கிட்டு லாஸ்ட்டில் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயும் ரெண்டு பூண்டு பல் தட்டி போட்டு இந்த மிளகாவை கூட எண்ணெயை சூடாக்கி இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு இந்த பூண்டு பல்லும் அந்த மிளகா பொடி ரெண்டையும் போட்டு சூ நல்லா கொதிக்க விடாதீங்க, கருகி போயிடும். சூடாக்கி அதில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதோடைய எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும். அந்த மாதிரி நூடுல்ஸ் போட்டோம்னா நல்லாயிருக்கும். எனக்கு காலி ஆயிடுச்சு, அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். அதனால தான் லாஸ்ட்டில் மிளகாத்தூள் போட்டேன். பாட்டி அந்த இருக்குதுன்னு பார்க்குறேன், என் பொண்ணு டிஷ் பண்ணும்போது காலி பண்ணிட்டா, அதனால் எனக்கு தெரியாது. அதனால் லாஸ்ட்டில் மிளகாத்தூள் போட்டேன். அது இருக்குதுன்னு நினச்சிட்டு லாஸ்ட்டில் ஊற்றலாம்னு நினச்சிட்டு நான் விட்டேன். இப்போ இல்லை, காலி. இப்போ தான் பாட்டி பார்க்குறேன். நான் மிளகாத்தூள் நீங்கள் அப்படி வெறும் மிளகாத்தூள் போடுறாருந்தா வெங்காயம்லாம் போடுறோம் இல்லையா, அப்போ போட்டுருங்க. அந்த மாதிரி நூடுல்ஸு நிறையா பண்ணுறவங்க அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டிங்கன்னா வெள்ளை வெங்காயத்தை வெள்ளை பூண்டை நல்லா தட்டி வச்சுட்டு அப்பப்போ வெள்ளை வெங்காயம் வந்துடும். வெள்ளை பூண்டை நல்லா தட்டி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் அந்த எண்ணெயில் நல்லா ஆற வச்சு நல்லா சூடான எண்ணெயில் அப்படியே போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் அப்படியே நல்லா இறங்கி நல்லா வாச வாசனை நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம்.
ஒரு மூணு நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பேரனுக்கு சாப்பிட்றது கொடுத்துடலாம். இந்த நூடுல்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், குழந்தைங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். இதே மாதிரி கொடுத்து உங்கள் குழந்தைங்கள அசத்துங்க. ஓகேவா? Thank you.